பஸ் ஸ்டாப் வந்துருச்சுடா.
டேய் மெதுவாடா.
இறங்கு இறங்கு.
டேய் இந்த பஸ் ஸ்டாப்லேயே விட்டுட்டு போறீங்களாடா?
உன் வீட்லயே கொண்டு வந்து விட்டுருப்பேன்டா. உனக்கு அடிபட்டதுனால கொஞ்ச நாளைக்கு உன் வீட்டு பக்கமே வர முடியாது.
ஆமா ஆமா, எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க இந்த மாதிரி கழிச்சுற பசங்க கூடலாம் சேரக்கூடாதுன்னு.
ஏய் பாரா,
என்னமோ ஜல்லிக்கட்டுல கலந்துக்கிறது தமிழனோட வீரம் பண்பாடுன்னு சொன்ன.
டேய் நான் கழிச்சுற பசங்களை தாண்டா சொன்னேன், நீங்க ஏன்டா டென்ஷனா வரீங்க?
போடா ஒட்டு நீ அவனை.
டேய் நாயே பண்ணி, எங்க அப்பாவோட பட்ட பேர் சொல்லாதன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
போடா.
போனை போட்டு ரெண்டு விடு விடுவோம். இதை வேற ஆஃப்லயே போட்டிருக்கேன். பிரியா, ஹலோ பிரியா, பேசுங்க.
அது இல்ல, சும்மாதான். அம்மா 1 வீக் என்னாச்சு?
ஓ அதுவா, அம்மா ஊருக்கு போயிருந்தேன், அங்கே டவரே கிடைக்கல. அது மட்டும் இல்லை, அடி வேற பட்டுருச்சு.
அடியா? ஐயோ, எப்படி?
ஜல்லிக்கட்டில் மாடு முட்டிருச்சு. ஒரு வாரமாக ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன். நேற்று தான் டிஸ்சார்ஜ் ஆனேன்.
இப்ப எப்படி இருக்கு? பெரிய அடி ஏதாவது?
அது ஒன்றும் இல்லை, ஹிப் சைடில் தான் குத்துப்பட்டிருக்கு. ஒரு வாரத்தில் சரியாயிருன்னு சொல்லியிருக்காங்க.
Thank God. அப்டமத்துல பட்டிருந்தா 6 மாசம் ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்திருக்கணும். நல்ல வேளை உங்களுக்கு அப்படி எதுவும் ஆகல.
மெடிக்கல் ஸ்டூடெண்ட் உங்களுக்கு தெரியுது. நல்ல வேளை மாட்டுக்கு தெரில.
ம்.
ஆமாம் அது சரி, ஒரு வாரமாக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்களா? ஃபோன் ஆன் பண்ணோடனே கால் பண்ணிட்டீங்க. Anything urgent?
ஒன்றும் இல்லை.
என்ன மௌனம் ஆயிட்டீங்க?
மௌனம் சில உண்மைகளை புரிய வைக்கும் தான்.
மெக்கானிக் வந்தாச்சு, நாங்க வேற சீக்கிரம் கிளம்பி ஆகணுமே. உன் லவ் ஸ்டோரியை கேட்க முடியாது போல் இருக்க.
சீக்கிரம் பாருங்க மெக்கானிக், என்னன்னு டக்குன்னு ரெடி பண்ணுங்க.
ஆனா செம்ம லவ் ஸ்டோரிப்பா.
ஆமா ஆமா, செம லவ் ஸ்டோரி.
ஏய், மரியாதையை காரை ரெடி பண்ற வழியை பாரு போ.
கொஞ்சமாவது ஒரு கதையை கேட்க விடுறாங்களா?
மெக்கானிக் சீக்கிரம் காரை ரெடி பண்ணுங்க.
இதான் நான் ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்து சொல்லிடுறேன்.
ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்துட்டேன் சார். கேப்ஸ் பக்கத்தில் எங்கேயுமே அவைலபிலிட்டி இல்லை சார். திருச்சி விழுப்புரத்துலேருந்து தான் சார் வரணும். வரதுக்கு எப்படி இருந்தால் 2 மணி நேரம் ஆகிடும் சார். இப்போ என்ன சார் பண்ணலாம்?
நீ ஒன்னுக்கும் லாயக்கு இல்லையா? வெய்யா போன.
வேறு கார் அரேஞ்ச் பண்ணிட்டு சீக்கிரம் கூப்பிட்றேன் சார்.